அனைவருக்கும் வணக்கம். இது TNPSC exam voice. நம்ம இந்த TNPSC exam வாய்ஸில் பாரதியார், பாரதிதாசன், சுரதா ஆகியோர்கள் மூவரை பற்றி பிக் பிளேலிஸ்ட் டாபிக் அப்படிங்கிற பேரில் நம்ம ஒரு தொடராக பார்த்துட்டு வரோம். இதில் வந்து அனைத்து பாரதியார், பாரதிதாசன், சுரதா சம்மந்தப்பட்ட பள்ளி புத்தகங்கள் இருக்கிற தகவல்களை ஓரளவுக்கு பார்த்தாச்சு. இருந்தாலும் அந்த பாரதியார், பாரதிதாசன், சுரதா பற்றி கேள்விகள் வரும்பொழுது மிகவும் குழப்பமாக இருக்கும் அப்படிங்கிறனால ஒரு சின்ன தயாரிப்பு தான் இது. இது போன்ற நிறைய தயாரிப்புகள் இதன் அடிப்படையில் ஒரு வகுப்புகளை கொண்டு செல்வதற்காக நிச்சயமாக உங்களோட ஆதரவு தேவை. எனவே சேனலை Subscribe பண்ணிட்டு இந்த பாரதியார், பாரதிதாசன், சுரதாவுக்கு இந்த வகையான ஒரு கற்றல் கற்பித்தல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இதை வந்து உங்களோட கமெண்ட்ஸில் தெரிவிங்க. சரி, முதல்ல நம்ம பாரதியாரோட இயற்பெயரை பற்றி பார்த்துடலாம். ஒவ்வொருத்தருக்கும் பாரதியாரோட இயற்பெயர் வந்து சி சுப்பிரமணிய பாரதி. அதே பாரதிதாசன் அப்படின்னா கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிறத பாரதிதாசன் இயற்பெயர். ராசகோபாலன் என்பது சுரதாவின் இயற்பெயர். ஏன் வந்து ஒரு மூணு பேரும் ஒன்றா பார்க்கணும் அப்படின்னா, பாரதியாருடைய கவி வல்லமையை ஒட்டி தன்னை பாரதி தாசனாக எடுத்துக்கொண்டவர் தான் பாரதிதாசன். அதே பாரதிதாசன் அப்படிங்கிறவரோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இந்த கனக சுப்புரத்தினம் என்பவரை தன்னுடைய ஆசானாக ஏற்றுக்கொண்டு கனக suburathinadhasan என்பதை சுரதா என மாற்றிக்கொண்டவர் தான் ராசகோபாலன். இந்த வகையில் இதை நம்ம எடுத்துட்டாலும் இந்த பிறந்த தேதி பொறுத்த வரைக்கும் பாரதியார் 11/12/1882, ஒரு ஃபேன்சி நம்பர் தான் இதுலையும், 11/12/1882. அதே நேரத்தில் அவர் இறந்தது அதே 11/9/1921. ஸோ 11/11 என்பது பாரதியாருடைய பிறப்பும் இறப்புக்கான நாள். அதே பாரதிதாசன் எப்போ பிறந்திருக்காரு அப்படின்னா, பாரதியார் பிறந்து 9 வருடங்கள் கழித்து, அதாவது 1882 பாரதியார் பிறந்தார்னா 9 வருடங்கள் கழித்து கிட்டத்தட்ட சமகாலத்தவர் அப்படின்னு சொல்லலாம், 1891 பிறந்தார். இவருடைய பிறந்த தேதி வந்து 29/4, இறந்த தேதி வந்து 21/4. ஆக்சுவலாக இந்த 29 20 4ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியாக வரும். இவருக்கு நாள் ஒரே மாதிரி வந்தது, பாரதிதாசனுக்கு மாதம் ஒரே மாதிரி வருது. இவர் வந்து இந்த 4 அப்படிங்கிற மாதம் வருங்கிறதுனால இறந்ததும் அதே மாதிரி 4 அப்படிங்கிற மாதத்தில் தான் இறக்குறாரு. ஸோ 1 அப்படிங்கிற அந்த தேதியில் பிறந்தவர் தான் 1ல் இறக்குறாரு, 4வது மாதத்தில் பிறந்தவர் 4வது இறக்குறாருன்னு சொல்லிட்டு ஒரு நினைவுக்காக நம்ம வச்சுக்கிறோம். ஏன்னா ஒரு குழப்பம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. எப்பொழுது பாரதியார் இறந்தாரோ அந்த ஆண்டே பிறந்தவர் சுரதா சுப்புரத்தினதாசன் என்பதை ஞாபகம் வச்சுக்கணும். 23/11/1921 பிறந்தவர் தான் சுப்புரத்தினதாசன். அதாவது சுரதா, சுப்புரத்தினதாசன் கிடையாது, சுரதா ராசகோபாலன் என்பவர். இவர் இறந்தது பார்த்தீங்கன்னா அதே ஃபேன்சி நம்பர் தான், 20/06 20/06. ஸோ எல்லாத்துக்கும் வந்து ஒரு வகையில் ஒரு தொடர்பு இருக்குது, நாமளே நினச்சிக்க வேண்டியதான். அப்போது பாரதியார் பிறந்தது 1882, பாரதிதாசன் பிறந்தது அதிலிருந்து 9 வருடங்கள் கழித்து 1891, சுரதா அவர்கள் பிறந்தது பாரதியாரோட இறந்த வருடம் 1921. அதே மாதிரி பாரதியார் மறைந்தது 1921, பாரதிதாசன் மறைந்தது 1964, சுரதா மறைந்தது 2006. இந்த வகையில் பிறந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பாரதியார் வந்து எட்டயபுரம், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. தற்போது வந்து தூத்துக்குடி மாவட்டமாக இருக்குது. அதே பாரதிதாசன் பிறந்தது வந்து புதுச்சேரி. அதனால தான் இவரோட பாடல் வந்து புதுச்சேரியோட தமிழ் தாய் வாழ்த்தை வச்சிருக்காங்க. சுரதா அப்படிங்கிற ராசகோபாலன் பிறந்தது வந்து தஞ்சை மாவட்டம் பழையனூர். நம்ம தஞ்சை ராஜராஜன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா கூட ராசகோபாலன் எங்கே பிறந்தது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் பிறந்த இடத்தை பற்றி நம்ம பார்த்தாச்சு. வயது அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து மிகவும் இளைய வயதில் இருந்தவர் பாரதியார் 38 வயசில், பாரதிதாசன் 72 வயதில் இறந்தார். சுரதா வந்து 84 வயதில் தான் இறந்தார். இப்போ சுரதா தான் இருக்கிறதுலே நீண்ட நாள் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். மறைந்த இடம் பொறுத்த வரைக்கும் இவர்கள் எல்லாமே புகழ் பெற்ற பிறகு சென்னையிலே சென்று தங்கி அங்கே பல இலக்கிய வேலைகளை செய்திருப்பார்கள். அந்த வகையில் மூவரும் மறைந்த இடம் சென்னை தான்.
தாய் தந்தையை பொறுத்த வரைக்கும் பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. சின்னசாமி லக்குமி அம்மையார்னு சொன்னால் பாரதியார், கனகசபை லக்குமி அம்மையார்னு சொன்னால் பாரதிதாசன். ஏன்னா கனகசபை அப்படிங்கும்பொழுது ஒரு வலுவான ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தவர் தான் பாரதிதாசன் அவர்கள். அதே மாதிரி திருவேங்கடம் செண்பகம் அம்மையார், இது வந்து சுரதாவுடைய பெற்றோர்கள், திருவேங்கடம் செண்பகம் அம்மையார் அப்படிங்கிறது. அடுத்தது மனைவி பொறுத்த வரைக்கும் பாரதியாருக்கு செல்லம்மாள், அதே பாரதிதாசனுக்கு பழனி அம்மையார் என்பது அவருக்கு மனைவி. சுரதாவை பொறுத்த வரைக்கும் சுரதா சுலோச்சனா அவருடைய மனைவி. அடுத்தது சிறப்பு பட்டம் பார்த்தீங்கன்னா பாரதியாரை பொறுத்த வரைக்கும் மகாகவி அப்படின்னு சொல்லுவாங்க, வீரகவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாரதியாரிடம் வீரம் கவியும் சரியே இருந்தது. சுப்பையா அப்படின்னு சொல்லலாம். முண்டாசு கவிஞன் அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் இருக்குது. சக்திதாசன் அப்படிங்கிற அவருக்கு ஒரு பட்டம் இருக்குது. தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி அப்படின்னு சொல்லலாம், மாக்கவி அப்படின்னு சொல்லலாம், மக்கள் கவி என்றும் சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் மக்கள் கவிஞர் அப்படின்னு ஒருத்தர் சொன்னோம்னா அவர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். மக்கள் கவியா மக்கள் கவிஞரா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரக்கூடாது. மக்கள் கவி அப்படின்னா நம்ம பாரதியார், மக்கள் கவிஞர் அப்படின்னா நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பாவேந்தரை பொறுத்த வரைக்கும் புரட்சி கவி அப்படின்னு சொல்லலாம், பாவேந்தர் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து கவிதையில் புரட்சி பண்ணவர் தான் பாவேந்தர். ஆனால் நிஜமாவே புரட்சி பண்ணவர் பாரதியார். அதனால பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் உள்ள வித்தியாசம் தான். மகாகவி, வீரகவி இதெல்லாம் வந்து பாரதியாரை குறிக்கும். புரட்சி கவிங்கிற வரைக்கும் ஓகே, பாரதிதாசனை குறிக்கும். அதே மாதிரி சுரதாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னால் ஊமை கவிஞர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஊமை சுரக்கும் அப்படிங்கிற மாதிரி சுரதாவை ஊமை கவிஞர் அப்படின்னு சொல்லலாம். குன்றக்குடி அடிகளார் அவர்கள் நடத்திய ஒரு விழாவில் வந்து கவியரசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் அவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ கவியரசர் அப்படிங்கிற சுரதாவையும் குறிக்கும். கவியரசர் கண்ணதாசன் அப்படின்னு நம்ம ஒரு வகையில் சொன்னாலுமே கவியரசர் அப்படிங்கிற பட்டம் சுரதாவையும் குறிக்கும். அதை குன்றக்குடி அடிகளார் அவர்கள் தலைமையில் நடந்த ஒரு விழாவில் அவருக்கு வழங்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு கூற்று. அடுத்தது பன்முக அடையாளம் பொறுத்த வரைக்கும் கவிஞராக, எழுத்தாளராக, இதழாசிரியராக, விடுதலை வீரராக, சமூக சீர்திருத்தவாதியாக, பாடகராக கூட நம்ம பாரதியார் பார்க்கலாம். ஆன்மீகவாதியாக, இத்தனை பன்முக அடையாளம் அவருக்கு உள்ளது. கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை வீரர், சமூக சீர்திருத்தவாதி, பாடகர், ஆன்மீகவாதி இதெல்லாம். பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான். அவரும் கவிஞர் தான், அவரும் ஒரு இதழாளர் தான். குறிப்பாக பாரதிதாசன் வந்து தமிழாசிரியர் அப்படிங்கிறது மிக பெருமையாக நம்ம சொல்லலாம். அதே நேரத்தில் திரைப்பட கதாசிரியர், திரைப்படத்திலையும் ஒரு கதைகள் எழுதியிருக்காரு. சட்டமன்ற உறுப்பினராகவும் அரசியலிலும் பங்கேற்றிருக்காரு. இது வந்து பாரதிதாசன். சுரதா பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு கவிஞர், இதழாளர் என்பதும் சரி, நாடக நடிகராகவும் இருந்திருக்காரு, திரைப்பட பாடலாசிரியராகவும் இருந்திருக்காரு என்பதும் கவனிக்கத்தக்க ஒன்று. அடுத்தது புனைப்பெயர் அப்படிங்கிற பார்த்தோம்னா பாரதியாரை பொறுத்தவரைக்கும் நிறைய புனைப்பெயர் எழுதியிருக்காரு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா ஆங்கிலேய ஆட்சியின் அடக்குமுறை. அந்த வகையில் இளசை சுப்பிரமணியன், சிசுபாரதி, வேதாந்தி, சக்திதாசன், காளிதாசன், சாவித்ரி, ஓர் உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், ஷெல்லிதாசன், ரிஷிகுமாரன், காசி சரஸ்வதி இதெல்லாமே வந்து பாரதியாரின் புனைப்பெயர்கள். பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் ஒரு புனைப்பெயர்களை பயன்படுத்துறதில்லை. இருந்தாலும் கண்டெழுதுவோன் அப்படின்னு ஒரு புனைப்பெயர் வச்சிருக்காரு. கிண்டல்காரன், கிறுக்கன் இதெல்லாம் அவருடைய புனைப்பெயர்களாக அறியப்படுகிறது. புகழுரை பொறுத்த வரைக்கும் பாரதியார் வந்து என்ன சொல்றாங்கன்னா சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாமல் செந்தமிழ் தேனி அப்படின்னு சொல்றாங்க.
புதிய அறம் பாட வந்த அறிஞன் அப்படின்னு அவர்கள் சொல்கிறாங்க. மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே சொன்னது யாருன்னா பாரதிதாசன். இப்போ பாரதிதாசன் பாரதியாரை எவ்வாறு புகழ்ந்துரைக்கிறார் அப்படின்னு சொன்னோம்னா, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், இதெல்லாம் வந்து பாரதிதாசன் பாரதியாரை புகழ்கிறார். அதுவும் இல்லாமல் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னும் பாட்டுக்குறு புலவன் பாரதி என்பதும் பொதுவாக அவரை அழைக்கக்கூடிய புகழ்வுரைகள். பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் புரட்சிகவி அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்ம அழைக்கிறோம். புரட்சிகவி பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த புரட்சிகவி அப்படிங்கிற பேரை அறிஞர் அண்ணா அவர்கள் பாரதிதாசனுக்கு வழங்கினார். அடுத்தது நூல்கள் பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமானது. நூல்களை ரொம்ப நம்ம கவனமாக கையாளணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பாரதியார் நூல்களுக்கும் பாரதிதாசன் நூல்களுக்குமான ஒரு ஒற்றுமை வேற்றுமை இருக்குது. பாரதியார் நூல்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு வகையாக முற்காலத்தில் இருக்கும். அப்போ முற்காலம் அப்படின்னா என்ன? கண்ணன், பாஞ்சாலி அப்படிங்கிற மாதிரி பண்டைய கால அளவில் இருக்கும். அந்த வகையில் பாரதியாரின் பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா பாஞ்சாலி சபதம். ஏன்னா பாஞ்சாலி துகில் உரியும் பொழுது கண்ணன் சீலையை கொடுத்தான் என்பது அந்த வகையில் தெரிந்த வரலாறு. அந்த பாஞ்சாலிக்கு கண்ணன் துகில் உரியும் பொழுது உதவி செய்தான் அப்படின்னா கண்ணன் பாட்டை ஞாபகம் வச்சுக்கலாம். கண்ணனை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கான ஒரு கடவுளாகவே பார்க்கப்படுகிறார். அந்த வகையில் பாப்பா பாட்டு என்பதை ஞாபகம் வச்சுக்கலாம். குயில் பாட்டு பெரும்பாலும் கண்ணனுடைய அந்த பாடல் குயில் ஊதும் அது மாதிரி இருக்கும். அதனால குயில் பாட்டுன்னு சொல்லலாம். பாரதியார் பொறுத்த வரைக்கும் ஒரு புது கவிதை, அதாவது உரைநடை கவிதைகளுக்கு ஒரு வித்திட்டவர் அப்படிங்கும் பொழுது அவர் புதிய ஆத்திச்சூடியும் வழங்கியுள்ளார் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் உரைநடை நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரிகையின் கதை, தராசு, ஞானரதம் இதெல்லாம் வந்து உரைநடை நூல்கள். பார்க்கும்போது சந்திரிகையின் கதை உங்களுக்கு வந்து கதை நூலாகவும் நாடகமாக தெரியலாம். ஆனால் உரைநடை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் அதை கொடுத்துருக்காங்க. இந்த பாஞ்சாலி சபதம் அப்படிங்கிறது பெரிய அளவில் பாரதியாரை பற்றி நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதில் வந்து 5 சருக்கங்கள் இருப்பதையும் இங்கே நம்ம சுட்டிக்காட்ட வேண்டும். பெரும்பாலுமே பிரிவுகள் வந்து 5ங்கிறது ஒரு மிக முக்கியமான இடமா இருக்கும். 5, 6 இதெல்லாமே. பாஞ்சாலி சபதத்தை பொறுத்த வரைக்கும் பாஞ்ச் அப்படின்னு 5 அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா பஞ்ச பாண்டவர்கள் 5 பேர் சேர்ந்தது தானே. அப்போ பாஞ்ச் அப்படின்னா எக்தோ திக் சக் பாஞ்சுன்னு சொல்கிறப்போ 5, அதனால் 5 சருக்கம் உள்ளதுன்னு சொல்லிட்டு நம்ம நினைவுக்காக வச்சுக்கலாம். அந்த வகையில் என்னென்ன சருக்கம் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் சூழ்ச்சி சருக்கம். இந்த பாஞ்சாலி சபதம் ஏற்படுவதற்கு காரணமே சூழ்ச்சி. தர்மர் வந்து சூழ்ச்சி முறையில் தான் வந்து அந்த சூதாட்டத்தை கலைப்பாங்க. அந்த வகையில் சூழ்ச்சி சருக்கம் ஃபர்ஸ்ட் நடந்த சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சி அடிப்படையில் சூதாட போனார். அங்கே வந்து பாஞ்சாலி அடிமையாக வச்சு சூதாடினார். அதனால் பாஞ்சாலி துகில் இருந்தார்கள். அதற்காக பாஞ்சாலி சபதம் ஏற்றார். இதுதான் மொத்த ஒரு சபதத்தின் பாஞ்சாலி சபதத்தின் 5 சருக்கங்கள் அப்படின்னு சொல்லலாம். சூழ்ச்சி சருக்கம், சூதாட்ட சருக்கம், அடிமை சருக்கம், துகில் உரிதல் சருக்கம் மற்றும் சபத சருக்கம். இதான் வந்து பாரதியார் நூல்களை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது. பாரதிதாசன் நூல்கள் பார்த்தோம்னா நிறைய நூல்கள் இருக்குது. ஓரளவுக்கு நமக்கு தேவையான நூல்கள் மட்டும் இதில் பார்த்துக்கலாம். பள்ளி புத்தகத்தில் இருப்பது இசை அமுது தேனருவி. இது ரெண்டுமே நம்ம பார்த்தோம்னா இசை பாடல்கள் தெரியும். ஏன்னா நம்ம நிகழ்ச்சிகள் கூட பார்க்கும்போது இசை அமுது தேனருவி அப்படின்னு சொல்லிட்டு பாடல்கள் ஒலிக்கிறத நம்ம கேட்க முடியும். அதே நேரத்தில் அழகின் சிரிப்பு, கவிதை என்பது ஒரு அழகு தானே. அழகின் சிரிப்பு, அவள் அழகான கவிதை போல் இருக்கிறாள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த வகையில் அழகின் சிரிப்பு, எதிர்பாராத முத்தம், குயில் பாடல்கள், தமிழ் இயக்கம், புரட்சி கவி, இதெல்லாம் வந்து கவிதை, பாரதிதாசனுடைய கவிதைகள். மிக குறிப்பாக பார்த்தோம்னா குயில் பாட்டு என்று சொன்னால் அது வந்து பாரதியாரை குறிக்கிறது. அதனால ஞாபகம் வச்சுக்கணும். அதே நேரத்தில் குயில் பாடல்கள் அப்படின்னு சொன்னால் அது வந்து பாரதிதாசனுடைய நூலாக அறியப்படுகிறது. அடுத்தது பாரதிதாசனுடைய மற்ற நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருண்ட வீடு.
கண்ணகி புரட்சி காப்பியம், குடும்ப விளக்கு, குறிஞ்சி திட்டு, தமிழச்சின் கத்தி, பாண்டியன் பரிசு, இது மாதிரி நூல்களை பார்க்கலாம். ஒரு இருண்ட வீட்டில் ஒரு கண்ணகி மாதிரி ஒரு புரட்சி பண்ணுற ஒரு பெண் தான் குடும்ப விளக்கை ஏற்றணும். அந்த கண்ணகிங்கிறது என்ன, ஒரு வீரம் மிக்க பெண், தன்னுடைய கையில் கத்தி வச்சிருக்க மாதிரி ஒரு பேச்சு இருக்கும். அந்த கண்ணகிக்கு பாண்டியன் வந்து ஒரு பரிசுலாம் கொடுக்கல, பாண்டியன் வந்து ஒரு இழப்பை தான் கொடுத்துருக்கான். கோவலனை கொலை செய்தது பாண்டியன் அப்படிங்கிற ஒரு கணக்கில். இப்போ பாண்டியன் கண்ணகி கொடுத்த பரிசு இழப்பு. அப்போது இந்த இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி, தமிழச்சின் கத்தி, பாண்டியன் பரிசு எல்லாம் ஒன்று ஒன்று தொடர்புடைய மாதிரி இருக்கும். இந்த குடும்ப விளக்கை பற்றி பள்ளி பாடகத்தில் கொடுக்கும்பொழுது இரண்டாம் அந்த ஒரு பகுதியில் விருந்தோம்பலிருந்து கொடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குடும்ப விளக்கில் என்னென்ன பகுதிகள் இருக்கு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் நிகழ்ச்சி, விருந்தோம்பல், திருமணம், மக்கட்பேறு, முதியோர் காதல், இதெல்லாமே வந்து குடும்ப விளக்கு அப்படிங்கிற அந்த ஒரு நூலில் இருக்கிறது. இது என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு நாள் நிகழ்ச்சி, ஒரு நாள் நமக்கு என்ன நிகழ்ச்சி நடக்கும்? திருமணம் தான் ஒரு நாள் நிகழ்ச்சி. நம்ம ஒரு நாளில் தான் ஒரு நாள் திருமணம் நடக்கும். ஒரு நாள் நிகழ்ச்சி என்பது திருமணம். அதற்கு விருந்தோம்பல் செய்வது வந்து பண்பு. திருமணம் என்பது நம்ம ஏற்கனவே பார்த்தா நடப்பது. அதற்கு பிறகு கிடைக்க போவது குழந்தை, மக்கட்பேறு. அதுக்கப்புறமும் நம்ம முதியோர்கள் காதலாக இருக்கணும் அப்படிங்கிறது முதியோர் காதல். இதுதான் வந்து பெண்ணியத்திற்கான மிக முக்கியமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து பாரதிதாசன் அவர்கள் மிகச் சரியாக அந்த குடும்ப விளக்குங்கிற பகுதிகளாக பிரிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம சுரதா பற்றிய நூல்களை பற்றி பார்த்தோம். பட்டத்தரசி, மங்கையர்க்கரசி, நெஞ்சில் நிறுத்தங்கள், சாவின் முத்தம், வார்த்தை வாசல், தேன்மழை, அமுதம் தேனும், துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், வெட்ட வெளிச்சம், சுரதா கவிதைகள் தான். இது ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் இருக்குது, அதை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு ஞாபகத்துக்கு வச்சுக்கிறது, மறுபடியும் நீங்கள் பார்த்துக்கலாம். இதழ்கள் பொறுத்த வரைக்கும் இந்தியா, விஜயா, சுதேசமித்ரன், சக்கரவர்த்தினி இது மாதிரி இதழ்களை வந்து பாரதியார் நடத்திருக்காரு. பாலபாரதி அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் யங் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழ் நடத்திருக்காரு. அதுவும் இல்லாமல் சூரியோதயம், கர்மயோகி இதெல்லாம் வந்து பாரதியார் நடத்திய இதழ்கள். இந்தியா, விஜயா, சுதேசமித்ரன் திரும்ப திரும்ப வரக்கூடிய இதழ்கள் அது. அதே நேரத்தில் சக்கரவர்த்தினி, பாலபாரதி, யங் இந்தியா, சூரியோதயம், கர்மயோகி இதெல்லாம் வந்து பாரதியாரின் இதழ்கள். பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் குயில் அப்படின்னு ஒரே ஒரு இதழை நடத்திருக்காரு. பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் குயில் அப்படிங்கிறதான். சுரதா பொறுத்த வரைக்கும் காவியம் அப்படின்னு ஒரு இதழ் நடத்திருக்காரு. அந்த காவியம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கவிதையால் வெளிவந்த இதழ். அதே நேரத்தில் இலக்கியம், ஊர்வலம், விண்மீன், சுரதா இந்த பெயர்களை அவர் வந்து மற்ற இதழ்கள் நடத்தியிருக்காரு. இப்போ காவியம், இலக்கியம், ஊர்வலம், மின்மீன், சுரதா இதெல்லாம் வந்து சுரதாவின் இதழ்கள். அடுத்து கடைசியாக நம்ம பார்க்க போகிறது விருதுகள். பாரதியாருக்கு பிற விருதுகள் என்று நம்ம எதுவுமே இதில் பார்க்க முடியல. பாரதிதாசன் பொறுத்தவரைக்கும் சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கார். மிக முக்கியமாக பிசிராந்தியர் அப்படிங்கிற ஒரு நூல் நம்ம விட்டுன்னு நினைக்கிறேன். பாரதிதாசனில் பிசிராந்தியர் அப்படிங்கிற ஒரு நூலுக்காக தான் அவர் வந்து மிக முக்கியமான சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கிறாரு. அடுத்தது சுரதாவை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசின் கலை மாமணி, தமிழக அரசின் பரிசு வாங்கியிருக்காரு. தமிழக அரசின் இயல் இசை நாடக மன்றம் வழங்கக்கூடிய கலை மாமணி அப்படிங்கிற ஒரு இதை வாங்கியிருக்கிறாரு, ஒரு விருதை வாங்கியிருக்காரு. அதுவும் இல்லாமல் பாவேந்தர் பாரதிதாசன் விருது வாங்கியிருக்காரு. முதல் பாவேந்தர் பாரதிதாசன் விருது வாங்கினதும் இவர் தான். கேரளாவிலிருந்து மகாகவி குமரன் ஆசான் விருது வாங்கியிருக்காரு. அதுவும் இல்லாமல் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் ராசராசன் விருது வாங்கியிருக்காரு. இதெல்லாம் வந்து நம்ம நல்லா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
மீண்டும் நீங்கள் வந்து அந்த சுரதா, பாரதியார், பாரதிதாசன் பற்றி திரும்ப திரும்ப இதே பிளேலிஸ்ட்டில் நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக அனைத்து கேள்விக்கும் விடையளிக்க முடியும். இதற்கு அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் TNPSC மற்றும் TNTET இரண்டிலும் இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து பாரதியார், பாரதிதாசன், சுரதாவை பற்றிய கேள்விகள் மட்டும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இது மாதிரி புதிய தயாரிப்புகள் அது வந்து உங்களுக்கு விளங்கும் வகையில் ஒரு விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப கேட்கும்பொழுது நம்மளால் புரியும். வெறுமனே ஒரு குறுகிய காலத்தில் ஒரு முறை படிக்கிறதுனால நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா இந்த எக்ஸாமுக்கு தயாராகிட்டு எல்லாருமே பலகட்ட பயிற்சியை தாண்டி ஒரு வெல் ஃபிக்ஸடில் வராங்க. அவங்களுக்கு ஈடு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளையும் தகுதி வாய்ந்ததாக நம்ம மாற்றிக்கணும். அது அடிப்படையிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை தகுதிகளை உயர்த்திக்கிட்டே போகணும். அந்த வகையில் தான் காலங்கள் கொஞ்சம் கூடுதலானாலும் நம்மளோட தகுதிகளோட உயரம் வந்து உயர்ந்து கொண்டே போவதனால தான் வெற்றிக்கு வழி கிடைக்கும். நம்ம திரும்ப திரும்ப ஆரம்பிச்ச இடத்துலேருந்து குறிப்பிட்ட தூரம் கொண்டு போய் விட்டுட்டு விட்டுட்டு ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் படிக்கிறதை காட்டிலும் ஒவ்வொரு தேர்வுக்கும் நம்மளோட தரம் என்பது மிகவும் உயர்ந்த அளவில் உயர்ந்து கொண்டே போகும்போது ஒரு நேரத்தில் அந்த வெற்றி நமக்கு, அந்த உயரத்தில் இருக்கக்கூடிய வெற்றி நமக்கு கையில் கிட்டும். அதற்கு ஒவ்வொரு நொடியும் நீங்கள் உயர வேண்டும். ஒவ்வொரு அடிப்படையையும் நீங்கள் அதில் சரியாக கவனித்து படிக்கணும். அந்த வகையில் பாரதியார், பாரதிதாசன், சுரதாவை பற்றி ஒரு பிக் பிளேலிஸ்ட் இது. இதற்கு அடுத்து வந்து திருக்குறளை பற்றி ஒரு அருமையான ஒரு பிளேலிஸ்ட் வரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தாலும் பயனுள்ளதாக இருந்தாலும் இந்த சேனலை Subscribe செஞ்சுட்டு உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you to all.